நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ATMல பணம் எடுக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பை நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய NPCIயும் இந்திய ரிசர்வ் வங்கியும் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது இனி ATMல செய்யக்கூடிய டிரான்சாக்ஷன்களுக்கு கட்டண உயர்வு இருக்கும் அப்படின்ற மாதிரி அது அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் State Bank, Canara Bank, IOB, Indian Bank, Union Bank இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேங்க்கினுடைய ATM கார்டை கண்டிப்பாக பயன்படுத்தி தான் இருப்பீங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தனியார் துறை நிறுவனமாக இருக்கலாம் அல்லது ஒரு அரசு துறை நிறுவனமோ கார்பரேட் நிறுவனமோ அதில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும், இன்னும் சொல்லப்போனால் மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய இந்த 100 நாள் வேலை திட்டத்திலையும் கூட அதற்கான ஊதியமும் கண்டிப்பாக இப்போ பேங்க் மூலமாக தான் கொடுக்குறதால பெரும்பாலும் நம்ம வந்துட்டு ATM மூலமாக தான் பணத்தை விட்ரால் பண்ணி ஆகணும். பேங்க்கில் போயிட்டு சலான் ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கான காலமோ நேரமோ நம்மள்ட்ட இல்லாதனால எல்லாருமே ATM தான் பயன்படுத்திட்டு இருப்போம். அப்படி ATM பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய நம்மள மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பை ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ பொதுவாகவே வந்துட்டு ATMல டிரான்சாக்ஷனுக்கான லிமிட் இருக்குது. அதாவது நீங்கள் சேம் பேங்க் ATMல எடுத்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 5 முறை வரைக்கும் நீங்கள் இலவசமாக எடுத்துக்கலாம். அண்ட் அதர் பேங்கை பொறுத்த வரைக்கும் 3 முறை ஒரு மாதத்திற்கு நீங்கள் இலவசமாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு முறை தான். ஸோ இந்த மாதிரியான கட்டணங்களை ஒரு 3 விதமான கட்டணங்களை உயர்த்த போகிறதா ரிசர்வ் வங்கியும் NPCIன்னு சொல்லக்கூடிய நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ முதலாவது கட்டண உயர்வுன்றது பண பரிவர்த்தனைக்கான கட்டண உயர்வு. அதாவது நான் ஆல்ரெடி சொன்னது போல் ஒரு சேம் பேங்க் ATMல நீங்கள் 5 முறை வரைக்கும் டிரான்சாக்ஷன் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். 6வது முறை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸ் படி 21 ரூபா வந்துட்டு உங்கள்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் இனிமே வந்துட்டு 22 ரூபாய் அந்த கட்டணம் 21லேருந்து 22ஆக உயர போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து முதலாவது கட்டண உயர்வு. அண்ட் இரண்டாவது கட்டண உயர்வை பொறுத்த வரைக்கும் இன்டர்சேஞ்ச் கட்டண உயர்வுன்னு சொல்கிறாங்க. இன்டர்சேஞ்ச் கட்டணம்னா நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு ஒரு இந்தியன் பேங்க்கோ அல்லது IOBனுடைய ATMல போயிட்டு உங்கள் ஸ்டேட் பேங்க் கார்டை யூஸ் பண்ணி பணம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு பேர் இன்டர்சேஞ்ச் கட்டணம், இன்டர்சேஞ்ச் ATM சொல்கிறாங்க. ஸோ இதற்கான கட்டணம் தற்பொழுது 17 ரூபாய் வசூலிக்கப்படுது. இது 19 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அண்ட் மூன்றாவது வகையான கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நீங்கள் அதாவது மணி டிரான்சாக்ஷன் தவிர்த்து ஒரு மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறீங்க அல்லது வந்துட்டு ஒரு பேலன்ஸ் செக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கான கட்டணம் தற்பொழுது 6 ரூபாய் வசூலிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் தற்பொழுது 6லிருந்து 7 ரூபாயாக உயர்த்தப்படுது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த 3 வகையான கட்டண உயர்வுன்றது நீங்கள் எந்த பேங்க் ATM use பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த வகையான ATM card use பண்ணாலும் சரி, நம்ம classic card, Visa card, Master card, நீங்கள் என்ன கார்டு யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது எந்த பேங்க்கோட ATM use பண்ணாலும் அனைவருக்குமே பொருந்தும் நம்ம அறிவிச்சிருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய ஒவ்வொரு டிரான்சாக்ஷன், அதாவது ATMல எடுக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் அப்படின்றது மெல்ல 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 அப்படியே காஸ்ட்லியாக மாறிட்டு வருது. ஸோ ATM அந்த நிர்வகிக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுடைய தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல், அப்புறம் அந்த அந்த பணத்தை நிரப்பக்கூடிய ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு, பணவீக்கம், கடன் செலவுகள் இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது இந்த கட்டண உயர்வுன்றது ரொம்பவே மினிமலைஸ்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு வேறு வழியும் இல்லை, நம்ம வந்துட்டு ஏற்றுக்கொள்ளத்தான் ஆகணும் அப்படின்றதான் தற்போது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.